வீட்டில் எல்லாருமே சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறாங்க. சோழன் வந்து கார் ஓட்டிகிட்டே வராரு. எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு சந்தோஷமாக வராங்க. அப்போ நிலாவை திரும்பி திரும்பி பார்க்குறாரு. நம்மக்கிட்ட பேசுவாளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த இந்திக்கார பொண்ணுக்கிட்டேயே பேசிட்டு வராங்க. என்ன இவ விடாமல் இப்படி ஒட்டிக்கிட்டா இந்திக்கார பொண்ணுக்கிட்டேயே பேசிட்டு வரா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ஒரு மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்பா ஏதாவது சொத்துக்கித்து வாங்கி வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவங்க அப்பா அமைதியாக இருக்காரு. ஆமாம், இவர் அப்படியே சொத்தெல்லாம் வாங்கி வச்சுட்டாலும் அப்பா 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 இருக்கிற வீட்லேயே அவ்வளோ கடன் அவ்வளோ கேஸு, இவர் போய் சொத்தெல்லாம் வாங்கி வைப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தம்பி சொல்கிறாரு. அப்படியே பேசிக்கிட்டே வரும்போது பல்லவன் சொல்கிறாரு, இல்லை ஊருக்கு போய் இறங்கணுன்னே இது நம்ம இடம் இது நம்ம இடம்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருடா பல்லவா, நீ நிறைய படம் பார்த்து கெட்டு போயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. எல்லாருமே சந்தோஷமாக பேசிட்டு வராங்க. இங்கே பாருங்க, நம்ம எங்கே போய் தங்க போகிறோம் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அதுக்கா வீடெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன், அங்கே ஒருத்தர் மணி ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு ஃபோன் பண்ணி எல்லாமே சொல்லிட்டேன், அங்கே எல்லாமே ரெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே காரை நிறுத்திட்டு இங்கே போகிற வழி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கே அப்படியே கேட்டுகிட்டே வராங்க. உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அவங்க அப்பாட்ட கேட்குறாங்க. டேய் எனக்கு எப்படா தெரியும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. என்னது இந்த ஊரில் தானே பிறந்து வளர்ந்தீங்க, தெரியாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஆமாம் இந்த ஊரில் தான் பிறந்து வளர்ந்தேன், அதுக்காக எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியுமா என்ன? சரி உனக்கு எது குலதெய்வ கோயில் சொல்லு அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. ஆ அதுவா திருவண்ணாமலையாண்ட இருக்குது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரி உன்னை இப்போ இங்கே கார்லேருந்து கீழே இறக்கி விடுறேன், நீ போறியா அந்த கோயிலுக்கு அப்படின்னு கேட்குறாரு. ஆ அது எப்படி நான் இங்கேருந்து போக முடியும், எங்கள் வீட்டாண்டேருந்து தான் நான் எனக்கு போக தெரியும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஆமாம் நிலாக்கு நம்ம வீட்டிலேருந்து நாலு சந்து தெரியாமல் போனாலே திரும்பி வர வீட்டுக்கு வழி தெரியாது, இவங்க போயிடுவாங்களாங்காட்டியும் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு வராங்க. அதெல்லாம் எனக்கு வழி தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி கேட்டு கேட்டு போயிட்டே இருக்காங்க. போயிட்டே இருக்கும்போது அங்கே இறங்குறாங்க. டேய் நான் ஊரெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு அவங்க அப்பா இறங்கி போகிறாரு. ஆமாம் இவ்வளோ நேரம் ஊரே தெரியாது வழி தெரியலன்னு சொன்னார், எப்படி போகிறாரு பாரா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. ஏய் அவருக்கு இங்கே வந்தோடனே ஏதாவது ஞாபகம் வந்திருக்கோண்டா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மணின்றவர் வராரு. வந்தோடனே வாங்க நீங்கள் எங்கே தங்கணும்னு நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த வீட்டுக்கு போனோடனே வெளியே அப்படியே வாசலில் நிற்கிறாங்க. அங்கேருந்து கார்த்திகா அப்படியே ஓடி வராங்க. ஆ மாமா எப்படி இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை பார்த்தோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் கார்த்திகா நீ என்ன இங்கே அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் குலதெய்வ கோயிலுக்காக வந்திருக்கோம். ஆமாம் அட்ரஸ் கேட்கும்போது தெரியலன்னு சொன்னால் இப்போ மட்டும் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நான் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம்னு நினச்சேன், நீங்களே வந்துட்டீங்க அப்படின்னு கார்த்திகா பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க அம்மா பின்னாடியே வராங்க. வந்தோடனே ஏய் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க? மாமா கிட்ட தான். ஏய் நீங்களாம் ஏன்டா இங்கே வந்தீங்க அப்படின்னு அவங்க அம்மா கார்த்திகாவோட அம்மா திட்டுறாங்க. கஸ்தூரி எல்லாரையுமே சேர்த்து திட்டுறாங்க. இங்கே பாருங்கள் நாங்கள் குலதெய்வ கோயிலுக்காக வந்திருக்கோம், நைட்டு தங்கிட்டு நாங்கள் காலையில் குலதெய்வ கோயிலை பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. உங்ககிட்ட நாங்கள் சண்டை போகிறதுக்காக வரல அப்படின்னு சொல்கிறாரு. ஆ அதுக்காக வரல, என் பொண்ணு மாப்பிள்ளையோடு வந்திருக்கா, வேணும்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணுறதுக்கு தானே வந்திருக்கீங்க அப்படின்னு கஸ்தூரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் நாங்கள் பிரச்சனை பண்ண வரலை, நாங்கள் சாமியை பார்க்க தான் வந்தோம், பார்த்துட்டு நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கோவமாக வருது கஸ்தூரிக்கு. ஆமாம் உங்களுக்கு யார் அட்ரஸ்லாம் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ பெரியப்பா தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கஸ்தூரிக்கு கோவமாக வருது. உடனே அவங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி திட்டுறாங்க. நீங்கள் எதுக்காக வந்து அட்ரஸ்லாம் கொடுத்தீங்க? அந்த சோழன் சேரன் எது இந்திக்கார பொண்ணு எல்லாரும் சேர்ந்து இங்கே வந்திருக்காங்க, நாங்களும் இங்கே வந்திருக்கோம் குலதெய்வ கோயிலுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, என்கிட்ட அவன் அட்ரஸ் கேட்டான், ஆனால் இப்படி எல்லாம் ஒன்றா வருவாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு.
எனக்கு கோவமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்ச நேரம் திட்டுறாங்க. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக போகிறாங்க. போயிட்டு ரூமில் தங்குறாங்க. அப்போ காலையில் நம்ம கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க நம்ம காலையில் போய் குலதெய்வத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க.